இன்னைக்கு இந்த அஸ்ட்ராலஜி டிப்ஸ்ல ஒரு முக்கியமான விஷயம், இது நிறையா பேருக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கக்கூடியதாக அமைத்து கொடுக்கும் அப்படின்னு தெரிகிறது. என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, எந்த ஆலயத்துல கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, எந்த ஆலயத்துல எந்த நாளன்று கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஆலய வழிபாட்டுல கூட்டம் இருக்கோ இல்லையோ, பெயர்ச்சி அன்னைக்கு கூட்டம் ஜாஸ்தியாவே இருந்துட்டு இருக்கும். என்ன பெயர்ச்சி அப்படின்னு பாக்குறலா, சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கு ஜென்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, பொங்கு சனி, மங்கு சனி, இது போன்ற சனி பெயர்ச்சிகள் மூலமாக எனக்கு எப்படி இருக்கு, சிரமமில்லாத வாழ்க்கை வாழ்றதுக்கு நான் என்ன பண்ணணும், எனக்கு சனி போயிடுச்சு வந்துடுத்து, ஆகா எப்போ போறாரோ அப்படின்னு சொல்லி வருத்தப்படாத, இந்த இருக்கிற காலகட்டத்துல பெருசா பெயர்ச்சியின் போது பாதிக்கப்படாம அதோட அர்த்தங்களை தெரிஞ்சு, ஓ இதுக்காக தான் இவ்வளவு சிரமங்கள் வந்துதான்னு புரிஞ்சுண்டு பெருசா எனக்கு தாங்கக்கூடிய விஷயங்களுக்கு சக்தியை கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ற முறைகளை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சனி பெயர்ச்சினால பாதிக்கப்பட்டவா, தடங்கள் உற்றவாளுக்கு, தொழில் தடங்கள் உற்று முந்தி மாதிரி இல்லையேன்னு நினைச்சுட்டு இருக்கிறவாளுக்கு என்ன பரிகாரம் பண்ணா நல்ல பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். நான் சொல்லியிருந்தேன் என்ன பரிகாரம் பண்ணா பலன்கள் கிடைக்கும்னு. இன்னைக்கு என்ன பரிகாரம் தான் நம்ம பண்ண போறோம். என்ன பரிகாரம்? நல்லெண்ணெய் பரிகாரம் அப்படின்னு சொல்லுவா. இந்த நல்லெண்ணெய் அப்படின்னு பார்த்துட்டோம்னா எள்ளிலிருந்து வருது. சனி பகவானுக்குண்டான தானியங்கள் பார்த்துட்டோம்னா கருப்பு எள் தான் விசேஷகரமானது. இந்த சனி காலகட்டத்துல ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, எண்ணெய் காப்பு சுவாமிக்கு சாத்துறது, இது பேரு தைல காப்பு அப்படின்னு சொல்லுவா. எண்ணெய் காப்பு சுவாமிக்கு சாத்துறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உடம்பு சரியாலாத இருக்கிறவாளுக்கும், அதே மாதிரி மனக்கவலைகள் இருக்கிறவாளுக்கும், தொழில் முறைகள்ல தடங்கல்கள் இருக்கிறவாளுக்கும் மேன்மை படுறதுக்கு, அந்த தடங்கள் நின்று நல்ல மாற்றங்கள் கொடுக்கறதுக்கு, கடன் அகலி நல்ல மாற்றங்கள் கொடுக்கறதுக்காக இந்த எண்ணெய் வழிபாடு விசேஷகரமான வழிபாடு. யாருக்கு என்ன சாத்தணும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நல்லெண்ணெய சுவாமிக்கு சனீஸ்வரருக்கு கொண்டு போய் சாத்துறது விசேஷமான பலன்கள் கொடுக்கும். சனீஸ்வரருக்கு மட்டும்தானா, மற்ற கிரகங்களுக்கெல்லாம் சாத்தப்படாதா? தாராளமாக சாத்தலாம். எந்த தினத்தன்று சாத்துறது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, மாதத்துக்கு ஒரு முறை சனிக்கிழமையன்று என்ன கொடுக்கறது ரொம்ப விசேஷம். மாதத்துக்கு ஒரு முறை சனிக்கிழமையன்று தினம் தினம் நவக்கிரகங்களுக்கு என்ன சாத்த சொல்லி கொடுக்கிறது. முடியாதவர்கள் சனிக்கிழமை நாள்ல அர்ச்சகர்கிட்ட கொடுத்து நவக்கிரகங்களுக்கு என்ன காப்பு அளிக்கிறது, தைல காப்பு போடுறது அதி அற்புதமான பலன்களை தரும். நமக்கு தோஷத்திலிருந்து மாறுபட்ட நிலைகளும் தருங்கிறதுல சந்தேகமே கிடையாது.